ஆனா நான் அப்பவே சொன்னேன், தமிழ்நாடு bjp annamalai தலைமையில் ஒரு பூஜ்ஜியம் தான் அப்படின்னா அந்த பூஜ்ஜியம் நிரூபணமாயிருக்கு. அதே சமயத்தில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக வருவார், அதுவும் நடந்திருக்கிறது. அவ்வளவுதான். அதுக்கு ஒரு ஆறு குதிரை ஓடுதுன்னா எந்த குதிரை ஜெயிக்கும், எந்த குதிரை நொண்டி அடிச்சு விழும் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். இந்த தமிழ்நாடு பிஜேபிங்கிற குதிரை அப்பவே அது அப்பவே குப்பை கவுந்துருச்சு. என்றைக்கு தமிழ்நாடு bjp AIADMK கூட்டணியை முறித்து கொண்டதோ அண்ணாமலையினுடைய ஒரு ஐடியாவனால, அன்னைக்கே அதனுடைய எதிர்காலம் தெரிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். அசிங்கமா இல்லை இது? அதுவும் என்ன தேசிய கட்சி, இந்தியாவே ஆள்கின்ற கட்சி, ரெண்டு முறை ஆண்ட கட்சி, மூன்றாவது முறை வர கட்சிக்கு தன்னால ஒரு சீட்டு கூட உபயோகம் இல்லாம இங்க ஒரு மாநில தலைவர் பண்ணாங்கன்னா வெக்கப்பட வேண்டிய விஷயம். அதை போய் பெருமையா பேசினாக்க திருந்த வாய்ப்பே இல்லை. எனக்கும் அண்ணாமலைக்கும் என்ன சண்டை? ஒரு சண்டை கிடையாது. வாக்கியா வரப்பு தகராறா? அவர் என் பையன் வயசு, அவருக்கு நான் சண்டை போட்டு என்ன பண்ண போறேன்? நான் வந்து bjp தலைவரா வரணும்னு ஆசைப்படுறேன்னா, நான் வந்து பிஜேபியில சேர்ந்த போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள்ட்ட இனிமே நான் எந்த தேர்தலையும் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சேர்ந்தவன். அப்படி இருக்கும்போது என்னால எந்த பாதிப்பு வர போறது கட்சிக்கு? அப்ப என்ன கூப்பிட்டு ஒரு பிரச்சாரத்துக்கு போனா பத்து ஓட்டு பதினஞ்சு ஓட்டு ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு தலைவன் என்பவன் சரியான நபர்களை பயன்படுத்திக்கணும். யாரையுமே பயன்படுத்திக்க மாட்டேன், நானே வியாதிகார வாந்தி எடுத்த மாதிரி எந்த மைக்கை பார்த்தாலும் நானே குதிப்பேன்னா அதுக்கு அதோடைய விளைவு தான் இது. அவ்வளவுதான். நம்ம என்ன பண்ண முடியும்? உதவி செய்யறேன்னு ஆயிரம் பேர் வந்தாலும் யாருமே வேணாம், நானே இருக்கிறேன் அண்ணா, அந்த நானே இருக்கிறேன் தான் நீ இல்லடா காலி ஊத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜனங்க.